தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு தொடர்பாக நாடாளுமன்றம் வரை கேள்வி எழுந்த நிலையில் உள்துறை செயலாளராக இருந்த அமுதா மாற்றப்பட்டு புதிய உள்துறை செயலாளராக dheerajkumar நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யார் இந்த dheerajkumar என்பதை தற்பொழுது இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் தொடர் கொலைகள், கள்ளச்சாராய மரணம் என அடுத்தடுத்து திமுக அரசு மீதான குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் கூறி வருகிறது. இந்நிலையில் தான் சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை, கடலூரில் பாமக நிர்வாகி மீது கொலை முயற்சி, சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை மற்றும் மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஓட ஓட விரட்டி கொலை என அடுத்தடுத்து அரங்கேறும் சம்பவங்கள் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை கேள்வி எழுப்பியது. இந்நிலையில் தான் உள்துறை செயலாளராக இருந்த amutha IASஐ அதிரடியாக இடமாற்றம் செய்து தலைமை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து தான் தமிழக உள்துறை செயலாளராக மூத்த IAS அதிகாரி dheerajkumar நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யார் இந்த dheerajkumar? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக பணிகளை கவனிக்கும் முக்கிய பொறுப்புகளில் dheerajkumar நியமிக்க காரணம் என்ன என கேள்வியும் எழுந்துள்ளது. யார் இந்த dheerajkumar என்றால், பீகார் மாநிலம் பாட்னாவை பூர்வீகமாக கொண்ட dheerajkumar. இவர் 1993ஆம் ஆண்டு IAS பிரிவில் தேர்வாகி தமிழ்நாட்டில் IAS பணியை தொடங்கினார். சில துறைமுகங்கள் துறை முதன்மை செயலாளராக இருந்துள்ளார். 2021ஆம் ஆண்டு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளராக பொறுப்பும் வகித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு வணிக வரித்துறை செயலாளராக பணியமர்த்தப்பட்டார். இதுபோன்ற தமிழக அரசின் முக்கிய பொறுப்புகளில் சிறப்பாக பணிபுரிந்து வந்தவர் தான் dheerajkumar. இந்த சூழ்நிலையில் தான் தமிழக அரசின் முக்கிய துறையான உள்துறைக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் உள்துறைக்கு dheerajkumar நியமிக்கப்பட்டிருப்பதை காவல்துறை மூத்த அதிகாரிகள் வரவேற்றுள்ளனர். தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள துறைகளில் சிறப்பாக செயல்பட்டு வந்த dheerajkumar உள்துறை செயலாளராக நியமிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் சாய்ஸ் எனவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.